ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is happy birthday hero அப்படின்னு அவங்க லவருக்கு பர்த்டே விஷஸை ஷேர் பண்ணியிருக்காங்க actress Archana. So Bigg Boss போன பிறகு அருண் அண்ட் அர்ச்சனா ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்ற விஷயம் வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. ஈவன் அது ரிலேட்டடாக அர்ச்சனாவுமே வந்து போஸ்ட் எல்லாம் ரீசெண்டாக ட்வீட் பண்ணியிருந்தாங்க. இப்போது நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பர்த்டே. ஈவன் அவங்களுடைய கோ ஆக்ட்ரஸான ரோஷினி, நம்ம பாரதி கண்ணம்மா பேர் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேருமே ஒரே நாள் தான் பர்த்டே ஷேர் பண்ணிப்பாங்க, நவம்பர் தேர்ட்டியத் அன்னைக்கு. ஈவன் ஆக்டர் சுவாமிக்கும் நேற்று தான் பிறந்த நாள். பார்த்தீங்கன்னா பிரவீன் பன்னட் சாரோடைய ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாரும் மூணு பேருக்கும் ஒரே நாளில் பர்த்டே வருது. ஸோ செம்ம கோஇன்சிடென்ஸ் தான். அதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. நேற்றுக்கு அர்ச்சனா ஃபர்ஸ்ட் டைமாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு பிக்சரை ஷேர் பண்ணி ஹாப்பி பர்த்டே ஹீரோ அப்படின்னு போட்டுட்டு ஒரு அழகான ஒரு கேப்ஷனுமே கொடுத்துருந்தாங்க. Life can be hard sometimes, but trust me, it's gonna better, it's gonna get better அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட பிக்சரையுமே. ஸோ நான் இந்த சீசன் பிக் பாஸ் பார்க்குறதே கிடையாது சுத்தமாக. பட் அவர் ஏதோ ஒரு லெட்டர் எழுதி லெட்டர் வந்து படித்து அப்படியே வெக்கப்பட்டு படிக்கிற மாதிரியும் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் அதை எட்டி பார்த்து அவரை வந்து மார்க் பண்ணுற மாதிரியும் ஒரு குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்தேன். ஒருவேளை அர்ச்சனாவுடைய லெட்டராக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சார்பாகவும் அருண் அவர்களுக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.